டீம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். கடவுள் இருக்கான் குமார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நற்செய்தி, நல்ல நிகழ்வு நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஒரு எதிர்பாராத விதமாக உங்களுக்கே தெரியும், இந்தியா ஸ்ரீலங்கா தொடர் வந்துட்டு ஜூலை 27 ஆரம்பிக்கிறாங்க. 3 T20 and 3 ODI. ஓகேவா? முதல் மேட்ச் வந்துட்டு ஜூலை 27 நடைபெற உள்ளது, T20 format. Okay, இந்த நிலையில் பயிற்சி ஆட்டமும் போய்கிட்டு இருக்கு. இந்த T20 ஃபார்மேட்டில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கான்ட்ரவர்சி என்னன்னா, ruturaj கெய்க்வாட் நான் எந்த தப்பும் பண்ணல சார் அப்படின்னு சொல்லியுமே அவரை வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்க. டீம் ஸ்குவாடில் எடுக்கவே இல்லைங்க. ODI format, T20 format. ஏன் மிகப்பெரிய மிகப்பெரிய முன்னாள் இந்நாள் வீரர்கள்லாம் டே கில்லாம் T20 ஃபார்மேட்டுக்கு செட் ஆகாதவன்டா, அவனை ODI டெஸ்ட்டில் யூஸ் பண்ணிட்டு ruturaj கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கொடுங்கிறான்னு நம்ம MS தோனிலேருந்து எல்லாருமே சொன்னாங்க. சேம் டைம் இவர் மல்டி டேலண்ட் உள்ளவருங்க ruturaj கெய்க்வாட். இந்த மாதிரி இவனுங்க அரசியல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தோனி இவர்கிட்ட ஆலோசனை பண்ணியிருக்காராமா, உனக்கு பேட்டிங் மட்டும் திறன் இருந்ததுன்னா உன்னை ஆற்றுல விட்டுருவானுங்க, தெருவில் விட்டுருவானுங்க, நீ டெஃபினட்டாக இன்னொரு டேலண்ட் மல்டி டேலண்ட்டை கற்றுக்க, என்ன மாதிரி ஒரு கீப்பராக பயணி, டெஃபினட்டாக உனக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயராக ஒன்று எடுப்பாங்கன்னு கீப்பர் பணியும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. டொமஸ்டிக் லெவலில் ruturaj கெய்க்வாட் தான் கீப்பரும் பண்ணுறாரு. இப்படி எல்லா திறமையும் வளர்த்துக்கிட்டுமே அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சிங்க. இன்ன வரை எக்ஸ்தலத்தில் ஏன்டா அவன் என்னடா தவறு பண்ணா, அதாவது ஒரு 6 பேட்ஸ்மேன்கள் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, சுபன் கில்லு, இப்படி ஜெய்ஸ்வாலி, எல்லா பேட்ஸ்மேன்களை விட இவர் தாங்க T20 ஃபார்மேட்டில் லாஸ்ட் ஒரு 7 போட்டியில் அதிக ரன் ஸ்கோர் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி எந்த தவறுமே பண்ணாமல் ஒரு பிளேயரை நீக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய என்னங்க சொல்றது, அநீதி என்றே சொல்லலாம். அந்த பிளேயரோட திறமையும் அழிந்துவிடும் என்றே சொல்லாங்க. இந்த நிலையில மேலே இதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு, எல்லாம் நன்மைக்குங்கிற மாதிரி T20 ஸ்குவாடில் வந்துட்டு இலங்கைக்கு எதிரான இந்திய டீம் ஸ்குவாட், அதாவது T20 ஸ்குவாடில் Arshdeep Singh and Khaleel Ahmed, same time Riyan Parag. நினைச்சு பாருங்களேன், ரியான் பராக்லாம் நீங்களே நினைச்சுக்கோங்க, இதெல்லாம் நியாயமே இல்லை என்று தாங்க சொல்லணும். அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஆனால் ruturaj கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கல. கொடுமையிலையும் கொடுமை, மிகப்பெரிய கொடுமை. இந்த நிலையில அதாவது கௌதம் காம்பீர் மேலையும் செலக்டர் மேலையும் rohit sharma மேலையும் கடுமையான விமர்சனம் எழப்போ போனதுனால பயிற்சியின் போது, அதாவது பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு, பயிற்சியின் போது இவர் கலீல் அகமது இன்ஜுரி ஆயிருக்காரு அண்டு சஞ்சு சாம்சன் வந்துட்டு இன்ஜுரி ஆயிருக்காரு. T20 ஃபார்மேட்டில் இடம் பிடிச்சிருந்தாருங்க. இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, சஞ்சு சாம்சன் வந்துட்டு ODI ஃபார்மேட்டில் மாற்றிட்டு, ஏன்னா ODI ஃபார்மேட்டில் சஞ்சு சாம்சன் இடம் பெறல, அவரை அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு அவர் பிளேஸில் இவர் வராருங்க உள்ள. அதாவது யார் வரா, நம்ம ruturaj கெய்க்வாட்டுக்கு இடம் கிடைச்சிருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு இலங்கை தொடர் T20 ஃபார்மேட்டில். சேம் டைம் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது வந்துட்டு இன்ஜுரி ஆயிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கலீல் அகமது, ரியான் பராக்லாம் ஒரு மினி இன்ஜுரி ஏற்பட்டிருக்காமா. இந்த நிலையில இவங்க 2 பேர் பிளேஸ்ல நட்டு உள்ளவரா அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ருத்து வந்துட்டு சஞ்சு சாம்சன் பிளேஸ்ல T20 ஃபார்மேட்டில் இடம் பிடிச்சிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இவருக்கு காயம் பெருசாச்சுன்னா கலீல் அகமதுக்கு டெஃபினட்டாக வந்துட்டு நடராஜன் அவர் பிளேஸ்ல விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது ஒவ்வொரு தமிழக ஃபேன்ஸுக்கும் அண்டு ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்குமே ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.